Sri Kamala Jothida Kalangiyathiலிருந்து சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய ஸ்தலங்களும் அவருடைய இதையும் கொடுத்துருந்தோம். அதனுடைய குறியீடை பயன்படுத்தினாலே உங்களுக்கு நன்மை. இப்போ இந்த வாரம் வந்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கோண வடிவில், அதாவது 3 நட்சத்திரங்களின் கூட்டே பரணி. அப்போ அது வந்து ஒரு கேடயம் போல நம்மளுக்கு காட்சி தரும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் தலை என்றால் பரணி நட்சத்திரம் வாயை குறிக்கக்கூடியது. அப்போ நம்ம வாய்க்கு தேவையான உணவை சமைக்கக்கூடிய அடுப்பு பரணி நட்சத்திரம். உலகில் நெருப்பு எரிய பயன்படும் அத்தனையும் பரணி தான். பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்வை நட்சத்திரம். அதாவது கண், கண்ணாடி, புகைப்படம், சினிமா, வாட்ஸ்அப், இது எல்லாமே பரணி தான். அதே மாதிரி ஆபரணங்கள் தொடர்புடையவை யாவுமே பரணி தான். அதாவது இது வந்து அதாவது நம்ம பரணி நட்சத்திரம் வந்து துரியோதனன் பிறந்த நட்சத்திரம். அதாவது யமனை அதி தேவதையாக கொண்ட நட்சத்திரம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா குருஷேத்திர யுத்தம் தொடங்கிய நாள் வந்து பரணி நட்சத்திரம். அதுதான் கலிங்கத்து பரணி. பரணி தரும் அழிவுக்கு பின்னரே தரணி உருவாகும் என்பது கதை. அதுதான் பரணி தரணி ஆளும் என்ற ஒரு பழமொழியும் நம்மளுக்கு கிடைத்தது. இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய குணவளங்கள் எப்படி இருக்கும்? அதாவது இவர்கள் வந்து அனுபவித்து வாழ பிறந்தவர்கள், சுவையான உணவை ருசித்து உண்பவர்கள், நல் ஆரோக்கியம் நிலைத்திருக்கக்கூடிய உடல் வாக்கு, நீடித்த ஆயுள் கொண்டவர்கள், சரியான அளவு அமைப்புடன் கூடிய தோற்ற பொலிவு கொண்டவர்கள், எந்த துன்பத்தையும் அறிவு பூர்வமாக பார்க்கக்கூடியவர்கள், மனசுக்குள் போட்டு குழப்பிக்கொள்ள மாட்டார்கள், சாந்தம் இரக்க குணம் உள்ளவர்கள், செயல்திறன் மிக்கவர்கள், பிறதை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். ஆனா இவங்களுக்கு பயணத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பெண்களிடம் மயக்கமும் இருக்கும். அதாவது மயக்கம்னா என்னன்னா, பெண்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடக்கக்கூடியவர்கள். சரிங்களா? அது மாதிரி எளிதில் கோபமும் அவர்களுக்கு கொஞ்சம் ஈஸியா வந்துடும். சரிங்களா? அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருப்பது யமன். அப்ப சூரிய பகவானே யமனின் தந்தை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். சாயா தேவி தான் அவருடைய அன்னை. சனீஸ்வர பகவான் யமனுடைய சகோதரர். யமனுக்கென்று நம்மளுக்கு இங்க தமிழகத்தில் தனி கோயில்கள் எதுவும் இல்லை. ஆனா திருவாஞ்சியம், திருக்கடையூர், திருப்பாஞ்சலி, கொடியலூர், வெள்ளலூர் அப்படிங்கிறதுல தனி சன்னதி அவருக்கு இருக்கு. யமர் தர்மராஜாவின் உற்சவ திருமேனி திருக்கடையூரில் மட்டுமே உள்ளது. சரிங்களா? பரணி நட்சத்திரத்தின் அதி தேவதை காளி. அப்போ இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு நெல்லி மரம் பரிகார விருட்சமாகும். அப்ப இந்த நெல்லி மரத்தை நட்டு வளர்க்கலாம். நிறைய கோயில்களுக்கு அவர்கள் தானமாக கொடுக்கலாம். அப்ப இந்த நெல்லி மரத்தினுடைய வளர்ச்சி அவங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கு. அப்ப திருத்தங்கல் தலத்தில் வந்து கருநெல்லிநாதர் ஆலயம் இருக்கு. அதாவது அந்த ஆலயத்துல குன்றின் மேல் மறுபக்கம் நாராயண பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. திருமகள், பூமி தேவி, நீலாதேவி அவங்க மூணு பேருக்கும் வாக்குவாதம் நடந்த இடம். அப்ப திருமகள் என்ன செய்வாங்க, நானே சிறந்தவள் அப்படின்னு என்பதை நிரூபிப்பதற்காக வைகுண்டத்தை விட்டு புறப்பட்டு பூலோகம் வந்தாள். அப்ப இந்த திருமகள் இந்த தலத்தில் மேற்கொண்ட தவத்தை கண்டு மகிழ்ந்த பெருமாள் அவருடைய கேட்ட வரத்தை கொடுத்தார். அதனால்தான் திருமேல் தவம் இருந்ததால் இந்த இடம் திருத்தங்கல் அப்படிங்கிற ஒரு பெயரையும் அந்த இது பெற்றது. சரிங்களா? அதே மாதிரி தவா என்றால் கருநெல்லி என்று பொருள். மகாவிஷ்ணுக்கு மாதவா என்ற ஒரு பெயரும் உண்டு. லட்சுமியின் அம்சம் தவாவுடன் சேர்ந்ததால் மாதவா என்று பெயர் வந்ததாம் கூறுவார். அதனால்தான் கருநெல்லி மரத்தை வீட்டில் வளர்த்து வழிபட்டால் செல்வம் வற்றாது நிலைத்திருக்கும் என்பது நம்மளுடைய கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம்.